Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our Jahana's Cooking. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடித்தமான பிள்ளையார்பட்டி மோதகம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இன்றைக்கி ஈஸி மெத்தடில் செஞ்சு காமிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான ஐட்டம் ரெண்டே ரெண்டு தாங்க மெயினான ஐட்டம். ஒன்று பச்சரிசி, இன்னொன்று பாசிப்பருப்பு. நான் இதே கப்பில் 1.5 கப்பு பச்சரிசி எடுத்தேன்னா அரை கப்புக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு அலசு அலசிட்டு நீங்கள் வறுத்தாலும் சரி, இல்லை வந்து அப்படியே டைரெக்டாக நீங்கள் துணியில் போட்டு தொடச்சிட்டு சட்டியில் வறுத்தாலும் சரி, உங்களோட பிரியத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் இங்கே வந்து 3 அலசு அலசி ரைஸை கழுவிட்டு தான் அதை நல்லா ஈரத்துணியில் கொஞ்சம் ட்ரை ஆனால் இஞ்ச விடுங்க. நாங்கள் வந்து இஞ்ச விடாதனால கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கும். அதை வந்து கடாயில் நீங்கள் அந்த பொரி அரிசி வரும்ல, அந்த பக்குவம் வரையும் நீங்கள் வறுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பை வந்து மணக்க மணக்க இருக்கிற வரையும் நீங்கள் வறுத்துக்கோங்க. லைட்டாக வந்து கொஞ்சம் அந்த மஞ்சள் கலர்லேருந்து ப்ரௌனிஸாக மாறுற அளவு, ரொம்ப மாறிடக்கூடாதுங்க, நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு மெத்தடுங்க. வறுத்து எடுத்து தட்டில் போட்டுக்கோங்க. போட்டு ஆற விடுங்க. அப்போ தான் நம்ம மிக்சியில் பொடி பண்ண முடியும். இப்போ இது போட்டதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்து நல்லா அரிசி வந்து பொரியரிசி மாதிரி வர்ற அளவு நம்ம வறுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி தண்ணி ஒன்றும் இல்லாமல் அந்த தண்ணியை வடிகட்டி இழுத்துக்குவோங்க. இப்போ வந்து நம்ம கடாயில் வச்சு நம்ம வறுத்துக்குவோம். வறுக்க வறுக்க உங்களுக்கே தெரியும் அந்த பொரியரிசியாக மாறுற அளவு. லைட்டாக எல்லா அரிசி பொரியரிசி வந்ததுக்கப்புறம் அதை நம்ம ஒரு தட்டில் தனியாக கொட்டிக்குவோம். இதே மாதிரி நான் அந்த அரிசியை மட்டும் 2 மடங்கு எடுத்திருக்கேன். ஒரு தடவை பண்ணியாச்சு, இப்போ மறு தடவை பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இந்த பாசி பருப்பை நம்ம தனியாக வச்சுட்டு அரிசியை ஒரு பக்கத்து தனியாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் பொடி பண்ணுறப்ப அரிசியை பொடி பண்ணணும். இந்த அரிசியை எந்த அளவு நீங்கள் பக்குவத்துக்கு பொடி பண்ணணும்னா, ரவா இருக்குது பாருங்கள், ரவா அந்த அளவுக்கு நீங்கள் பொடி பண்ணணும். ஆனால் இந்த பாசி பருப்பை நம்மளுக்கு 1-2 பொடி பண்ணணும். இது எல்லாம் பண்ணி முடித்தோன்னா ஆற விட்டுட்டு நம்ம இந்த அச்சு வெல்லம் நான் காக்கில் வாங்கியிருக்கேங்க. காக்கில் எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. அதை வந்து ஒரு தட்டு தட்டிக்கணும். இதுக்கடையில் தேங்காவும் நான் துருவி வச்சுட்டேன். எந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வாசமனமாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்மளுக்கு தேங்காய், பாசிப்பருப்பு, அரிசி, நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம். இது வந்து மண்டை வெல்லம் தாங்க நான் வாங்கியிருக்கேன், அச்சு வெல்லம் வாங்கலை. நீங்கள் அச்சு வெல்லத்தில் கூட பண்ணலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம கொதிக்க வைக்கிறோம். ஏன்னா நம்ம அதில் ஏதாவது டஸ்ட் இருக்குன்னு வடிகட்டி தான் நம்ம சேர்த்துக்கணும். இது கொதிக்க வைக்கிறப்ப நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரிசியை எடுத்து நம்ம ரவை பதத்தில் நுணுக்கிக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரவை பதத்தில் நுணுக்கிறதுக்கு அரைக்கிறோம். இதுக்கடையில் இது கொதிச்சிருச்சு. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த கட்டிலாம் கொதிக்கிற அளவு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்குவோம். இப்போ அரிசி அடித்ததை உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த அரிசி அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் போட்டு அடிச்சுக்கோங்க வாசமணத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்தில் அடிக்கணும். அப்படி அரைபடலாட்டி இன்னும் ஒரு அடியோட அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து பாகை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அதில் பாசிப்பருப்பு போட்டு 1 2 அடித்து காமிக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு போட்டு 1 2 அடித்து நம்மளுக்கு இந்த மோதகம் செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுடுதண்ணி வந்து 1க்கு 3 கப்பு, அந்த அதே வந்து டம்ளரில் நான் 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதில் வந்து நெய் 1.5 ஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூனுக்கு போட்டுக்கிட்டேன். போட்டதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக அந்த மாவை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சியில், அதை கட்டியே விடாமல் நம்ம கிண்டி விடணும். இப்போ பாருங்கள், ரொம்ப நீங்கள் சுடுதண்ணி கொதிச்சிருச்சுன்னா அது கட்டிப்பட்டுரும். ஒரு மிதமான சூட்டில் கொஞ்சம் பபிள்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மோதகம் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸிங்க. இது வந்து அவங்க என்னோடய ஃப்ரெண்டு தான் முழுக்க முழுக்க செஞ்சது. அது சொல்லிக்கிட்டே செஞ்சிச்சுங்க. அப்போ வந்து பிள்ளையாருக்கு இது ரொம்பவே பிடிக்குமா இந்த மோதகம். சரி, இன்றைக்கி நம்ம பிள்ளையார் ஸ்பெஷலில், அதனால் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்ன்றனால நம்ம இந்த வீடியோவை எடுத்து போட்டு விடுவோண்டு நீங்கள் எல்லாம் பார்க்குறதுக்காண்டி நான் எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ மாவு கொஞ்சம் இஞ்சினதுக்கப்புறம் நான் தேங்காய் பூவை சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பூ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் வச்சு இருத்து நம்ம பாவையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து ஒரு கிளறி கிளறி நல்லா கிளறிக்கங்க. கிளறினதுக்கப்புறம் அந்த மாவை வந்து அப்படியே ஆற விட்டுருங்க. இந்த மோதகம் வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டையாக பிடிக்க நல்லா வரும். இப்போ நம்ம பாவு ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அரிசி அந்த பருப்புலாம் ஒரு நிமிஷத்தில் இழுத்துருங்க. அதனால் நீங்கள் கவலையப்பட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் ஒரு 2 செகண்டில் நம்ம மோதகத்தை நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடணும். ஆஃப் பண்ணி நம்ம கீழே வந்து ரெஸ்ட் விட்டுறணும். மூடி போட்டு ரெஸ்ட் விட்டுருங்க. இப்போ நம்ம ரெஸ்ட்டு விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இறுகி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா இறுகி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிளறி கிளறி அப்படியே மூடி போட்டு அந்த ஆவி போகிறதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் தான் அந்த மோதகத்தை பிடிக்க முடியும். ஒரு இட்லி சட்டி இல்லாட்டி உங்களுக்கு எந்த அச்சோ, நான் வந்து இன்றைக்கி கையிலேயே கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிறேன். உங்களுக்கு வந்து அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் மாடல் மாடலாக உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம் ஒரு ஷேப்பில். ஆனால் மோதகண்டாலே எல்லாமே அந்த ஒரு பூ டிசைன் மாதிரி எல்லோ கலரில் அச்சில் இப்போ விற்கிது, அது மாதிரி செய்கிறாங்க. நாங்கள் வந்து கொழுக்கட்டை மாதிரி நல்லா கையிலே பிடிச்சி ஒவ்வொன்றா வச்சுட்டோம். கீழே வந்து இந்த இடியப்பத்தட்டில் வந்து நெய் தடவிட்டு அதில் வைக்கிறோம். இதே மாதிரி நல்லா பிடிக்கிறதுக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மோதகம் நீங்கள் ஒன்று செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதாங்க மெயினு, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த பஞ்சு பஞ்சுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க கிட்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி இது நீங்கள் பெரியவங்களுக்கு கூட கொடுக்கலாம். ரொம்பவும் இனிப்பு இருக்காது, ஏன்னா மீடியம் இனிப்பாக நல்லா ஒரு அளவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் கொழுக்கட்டையாக மாவுலாம் பிடிச்சி வச்சுட்டு இட்லி தட்டில் அவிய வச்சாச்சு. கரெக்டாக ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷத்துக்கு அவிய வச்சுக்கோங்க. இட்லி சட்டியில் அவிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த மோதகத்தை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஷிஃப்ட்டும் நம்ம வச்சுக்குவோம். இப்போ ஒரு ஷிஃப்ட்டு வச்சாச்சு, அது அவிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா அவிஞ்சிருந்துச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் மனமும் சூப்பராக வந்துச்சு. இப்போ எடுத்து பார்த்தா நல்லாவே வெந்திருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. இப்போ இந்த ஷிஃப்ட்டை எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ஷிஃப்ட்டுக்கு நம்ம கொழுக்கட்டை உருண்டை பிடிச்சி வச்சுக்குவோம். இப்போ இதே மாதிரி நம்ம வச்சதுக்கப்புறம் இன்னொரு ஷிஃப்ட்டு வச்சுக்கிட்டாச்சுங்க. அதையும் அவிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு இருக்குண்டு. ஈஸி மெத்தடில் நம்ம செஞ்சு முடிச்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.